கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்தி ஆறு சார்பில் பாரத தேசத்தின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தினை முன்னிட்டு கோவை மாவட்டம் ஈரியம்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சியின் முப்பத்தி நான்காவது வார்டில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கு அறிவு போட்டிகள் விளையாட்டுப் போட்டிகளில் கடந்த ஒரு வாரமாக நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு சுமார் இருநூறு மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது பள்ளியின் எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள சுமார் நானூறு மாணவ மாணவியர் பங்கேற்றனர் முன்னதாக வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்வில் தலைவர் விஜய்கிருஷ்ணன் மற்றும் தலைவர்கள் சீனிவாசன் சஞ்சீவ்குமார் ஜெயக்குமார் ரோட்டரியன் பாலசுந்தரம் மற்றும் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் கந்தசாமி மற்றும் கிராம பெரியோர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கியும் விழாவினை சிறப்பித்தனர் நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது மேலும் சுதந்திர போராட்ட தியாகிகள் மகாத்மா காந்தியடிகள் சுப்பிரமணிய பாரதியார் சுப்பிரமணிய பாரதி பகத்சிங் போன்றவர்கள் வேடத்தில் மாணவ மாணவியர்கள் பங்கேற்ற தியாகிகளை பற்றி நினைவு கூர்ந்தனர் விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவை கிழக்கு ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார் பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா மகேஸ்வரி ஆசிரியர் ஆனந்தன் மற்ற ஆசிரியர்களுடன் இணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர் फर्स्ट प्राइज़ मीनाक्षी सेकंड प्राइज निशां थर्ड प्राइज धर्मी भवन